கர்த்தருக்கு சோத்திரம், கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு சோத்திரம், கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஏசப்பாவுக்கு நாங்கள் நல்ல சாட்சியாக நிற்கிறோம்னா, ஏசப்பாவை எங்களை தொட்டதுனால, எங்களை அறிஞ்சதுனால, எங்களுக்கு தெரிஞ்சதுனால நாங்கள் ஏசப்பாவுக்கு ஒரு நல்ல சாட்சி எங்களை ஆண்டவர் வச்சுருக்கிறாரு. அதுக்காக ஆண்டவருக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். செய்வன கட்டிலேருந்து நாங்கள் இந்த பதினேழு பதினெட்டு வருஷமாக நாங்கள் எத்தனையோ போராட்டம், எத்தனையோ அவமானம், எத்தனையோ நிந்தனையை தாங்கிட்டு செய்வன கட்டு எங்கள் இப்படி காலை இதை பதினெட்டு வருஷம் ஆச்சு. இப்படி இந்த காலை ரெண்டையும் ஆட்டி நல்லா ஸ்டெப் எடுத்து வச்சு நடந்து பதினெட்டு வருஷத்துக்கு மேலாச்சு. ஆனாலும் நாங்கள் இந்த சித்திரவாச அம்மாவாசை அமாவாசை கூடத்துக்கு இந்த இடத்துக்கு வந்தோம். இயேசுவ நாமத்தில் கர்த்தர் அப்போவே அந்த அந்த அமாவாசைக்கு வந்த அன்னைக்கே எனக்கு இந்த காலை ஆட்ட கர்த்தர் கிருபை தந்தார். ஸ்டெப் எடுத்து வைக்க நடந்து வர ஆண்டவர் கிருபை தந்தார். இல்லாட்டி ஆமை போல் நடந்துக்கிட்டு இருப்பேன். எனக்கு ஆண்டவர் உடம்புல இருக்கிற பாரம் குறைஞ்சு, உடம்புல இருக்கிற அந்த திரேகத்தில் இருக்கிற அந்த வெயிட்டெல்லாம் குறைஞ்சு, அந்த நரம்பு எலும்பெல்லாம் த அந்த ந நரம்பெல்லாம் தளர்ச்சி கொடுத்து ஏசப்பா ஸ்டெப் எடுத்து வச்சு நடக்க கிருபை தந்த ஆண்டவருக்கு நன்றி. எங்கள் குடும்பத்தில் பிலிசூனி கட்டு இன்னும் எங்களுக்கு கிருபை செய்யறதுக்கு ஆளாக பறக்குது. அதுலேருந்து ஏசப்பா எங்களை தடுத்து நிறுத்தி ஆண்டவருக்கு எங்களை சாட்சியாக நிறுத்தியிருக்காரு. அதுக்காக கர்த்தருக்கு சோத்திரம். அது மட்டும் இல்லை, என் கணவனுக்கு வந்து பதினஞ்சு நாளுக்குள்ளே மூணு விஷம் வந்து கேன்சல் கட்டி வந்துருச்சு. கேன்சல் கட்டினாலும் அரைகுறையான கேன்சல் கட்டியல்ல, நம்ம தண்ணி மோந்து குளிக்கிற கோப்பை, கை கால் கழுவுற கோப்பை சோடு இருந்தது. ஆனால் வியாழக்கிழமை நைட்டு கூ கூப்பிட்டு இப்போ எங்கள் பாப்பாக்கிட்ட சொல்லி, எங்கள் பாப்பாவை கூப்பிட்டு காமிச்சு, அம்மா அங்கே வாரம்மா, அப்பாவுக்கு எப்படி இருக்குன்னு வாரம்மான்னு சொல்லிச்சு. அப்போ என் மனசு கலங்கலை. ஏன்னா என் ஜீவனை தந்த தேவன் என்னோடு இருக்கிறாரு. அந்த ஒரு ஆள் இல்லைன்னா நாங்கள் நாலு ஜீவன் என்ன பண்ணுங்கிறது அவருக்கு தெரியும்னு நாங்கள் விசுவாசத்தில் உங்கள் ஒப்பை பீடி குடிச்சு கு பீடி குடிச்சு உங்கள் ஒப்பை அப்படி வருமானம் சம்பாதிச்சு வச்சுருக்கிறாரு, உங்கள் ஒப்பை என்னமோ ஆகட்டும் எனக்கு தெரியாது விட்டுருன்னு நான் சொல்லிட்டேன். இருந்தாலும் என் புள்ள அழுகிறத பார்த்து போட்டு கூப்பிட்டு பா பாஸ்டர் ஐயாவை கூப்பிட்டேன். கூப்பிட்டு பாஸ்டர் ஐயா இருந்துக்கிட்டு எண்ணெயை கொஞ்சம் கையில் எடுங்கம்மானாரு. நான் எண்ணெயை கையில் எடுத்தேன். அவர் ஜெபம் பண்ண நீ கட்டி மேலே வச்சு தேய்ங்கம்மான்னு சொன்னார். அத்தாச்சோடு இருந்தால் கட்டியில் இருந்தால் வலி வேதனை அப்போவே மறந்து போச்சு. க மறுக்கா காலையில் வியாழக்கிழமை தான் சொன்னார். வெள்ளிக்கிழமை காலையில் நான் உபவாசம் போட்டு ஜெபம் பண்ணேன். அது அப்போது அந்த கட்டி அப்படியே இருந்தது. ஆனால் ஞாயிற்றுக்கிழமை வந்து பாஸ்டர் ஐயாட்ட வந்து கூட்டிகிட்டு வந்து உடனே அந்த கட்டி கரைஞ்சி அப்போவே வீட்டுக்கு போகிறதுக்குள்ள அந்த கட்டி கரைஞ்சி எலுமிச்சாம்பழ சோடு வந்து இருந்தது. ஆனால் நாங்கள் மொதவே டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போய் காமிச்சோம். டாக்டர் வந்து இவர்னால எண்பது வயசுக்கு மேலே இருக்குது, இவர் நான் ஒன்றும் பண்ண முடியாது. எக்ஸ்ரே எடுத்து பார்த்தாங்க. ரெண்டாவது வந்து கேன் எடுத்து பார்த்தாங்க. கேன் எடுத்து பார்த்து எம்எஸ் கேன் எடுத்துகிட்டு வந்தால் தான் ஐயாயிரம் ரூபாய்க்கு நாங்கள் சொல்ல முடியும், எங்களால் சொல்ல முடியாது, உயிருக்கு உத்தரவாதமே இல்லை, ரொம்ப நாளாக வச்சுருக்கிறீங்க, நான் இப்போ வந்து சொன்னால் நாங்கள் என்ன பண்ணுறது, அவர் ஒன்றும் பண்ண முடியாதுன்ட்டாங்க.
சரி பரவாயில்ல, நான் விசுவாசமாக கூட்டிகிட்டு போய் ஆஸ்பத்திரியில் காமிச்சு போட்டு ஐயா கிட்ட சொல்லிட்டு அழுதேன். ஐயா மீண்டும் ஜெபம் பண்ண விட்டார். ஆனால் அந்த க எலுமிச்சம்பழமாட்டம் இருந்த கட்டி எலுமிச்சம்பழமாட்டம் இருந்த கட்டி அந்த பெரிய கட்டிலே கையை வைக்கல, இரும்பு மேலே கையை வச்சா அப்படி இருந்தது. அதை ஆண்டவர் கரைச்சி குடித்து நொறுங்க கரைச்சி சுற்றி எரிச்சிட்டாரு. எரித்து ஒரு பதினஞ்சு நாளில் மூணு பக்கம் ரெண்டாவது வந்து பகட்டில் வந்தது. பகட்டில் ஐயா அது சனிக்கிழமை நைட்டு தான் வந்தது. ஐயா சனிக்கிழமை நைட்டு இப்படி கட்டி வந்துருச்சுங்கய்யான்னு சொன்னேன். சரி கூட்டிகிட்டு வாங்கன்னாரு. கூட்டிகிட்டு வந்து க வீட்டுக்கு போகிறதுக்குள்ள ஆண்டவர் ஆராதிச்சுட்டு வீட்டுக்கு போகிறதுக்குள்ள கட்டி வத்துச்சு. மூணாவது சனிக்கிழமை வந்து கண்ணில் வந்து நின்றுக்குச்சு. கண்ணில் வீங்கி பார்த்தா ஒன்றும் கண் வெளிச்சமே இல்லை, கண்ணில் தண்ணியாக ஒழுகுது, கண்ணு வேதனை வலி தாங்க முடியல. சரி சனிக்கிழமையாக போச்சு என்ன பண்ணுறதுன்னு சனிக்கிழமை அன்னைக்கு ஐயாட்ட கூப்பிட்டு சொன்னால் ஜெபம் பண்ணார். அப்போவே அந்த வலி நின்றுச்சு. ஞாயிற்றுக்கிழமை கூட்டிகிட்டு வந்து ஆராதனையில் வந்து ஆராதனையில் கலந்து ஐயா ஜெபம் பண்ணி விட்டார். கண்ணு மேலே கை வச்சு ஜெபம் பண்ணி விட்டார். அப்போவே அந்த வலி நின்றுச்சு. மறுக்கா இப்போ ஏசப்பா கிருபையில அந்த கட்டி உடஞ்சி போச்சு. உடஞ்சி டாக்டர்கிட்ட போய் இந்த புண்ணு ஆறுறதுக்காக வேண்டி ஊசி போட போனால் டாக்டர் நாங்களே கைவிட்டுட்டோமே, இது ஒன்றும் பண்ண முடியாது சொன்னோமே, இது எப்படி சுகமாச்சுன்னு கேட்டார். ஆனால் அத்தனை கூட்டத்துலேயும் எங்களை கால் மணி நேரம் நிற்க வச்சு டாக்டர் பெரிய ஆஸ்பத்திரியில் கேள்வி கேட்டாங்க. நாங்கள் சொன்னோம் ஏசு சாமிகிட்ட போனோமுங்க, எங்களுக்கு விடுதலை கொடுத்தாருன்னு சொன்னோம். ஏசப்பா விடுதலை கொடுத்தாருன்னு சொன்னோம். ஆச்சரியப்பட்டார் டாக்டர். எனக்கு ஆச்சரியமாக இருக்குதம்மா, ஆச்சரியமாக இருக்குதுங்க, ஆச்சரியமாக இருக்குதுங்க, உன்னை பயப்பட வேண்டியதில்லை, உன்னை அவர் ஜீவனோடு இருப்பார், பயப்படாதீங்க, நீங்கள் வந்து ரெண்டு நாளைக்கு ஒருக்கா ஊசி போட்டு மாத்திரை வாங்கிட்டு போய்க்குன்னு சொன்னார். இப்போ நாங்கள் ரெண்டு நாளைக்கு ஒருக்கா கூட போகிறதில்ல. நாங்கள் ஆண்டவர் மேலே விசுவாசம் வச்சு நாங்கள் ஒரு வாரத்துக்கு ஒருக்காத்தையும் போய் ஒரு ஊசி போட்டு ரெண்டு மாத்திரை வாங்கி தின்னுட்டுருக்குறோம். ஏசப்பா சுகம் கொடுப்பா கொடுத்துட்டாரு, ஏசப்பா ஆசீர்வதிச்சிட்டாரு, ஏசப்பா அவருக்கு ஆயுசு நாட்களை கூட்டி கொடுத்துட்டாரு. ஏசப்பாவுக்கு நன்றி.
சுகம் பலன் எனக்குள்ளே பாய்ந்து செல்லுதே, வல்லமை நதியாய் பரவி பாயுதே. இரத்த குழாய்கள் கண்கள் செவிவாய் தமனி எங்கும் பாய்கின்றதே. உம் வல்லமையால் சுகமா.